அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோ ரொம்ப ஸ்பெஷலான வீடியோ. உங்கள் வாழ்க்கையில் ஃபஸ்ட் மேரேஜ் வாழ்க்கையில் வந்து தோல்வி அடைஞ்சிருக்கலாம், ஏமாற்றங்கள் ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் செகண்ட் லைஃப் உங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத அளவுக்கு சந்தோஷம் மகிழ்ச்சியை தர மாதிரியான ஒரு விஷயம் ஏற்பட போகுது. குரு நாலாம் இடத்துக்கு சுகஸ்தானத்துக்கு வர அந்த நாலாம் இடம் மிகப்பெரிய யோகம் வாழ்க்கை. சிலருக்கு ரெண்டாவது திருமண வாழ்க்கை எல்லையற்ற மகிழ்ச்சி, அவ்வளோ ஸ்வீட்டாக அழகாக சூப்பராக ரொம்ப தன்மையாக க்யூட்டாக, எவ்வளோ இந்த மாதிரி ஒரு பொண்ணை நான் பார்த்ததே இல்லை, இந்த மாதிரி ஒரு பையனை பார்த்ததே இல்லை அப்படி சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு ஸ்பெஷலாக உங்கள் வாழ்க்கை அமையப்போகுது. இது ரொம்ப முக்கியமான விஷயம். முடிஞ்சு போன விஷயங்கள் நினச்சி வருத்தப்படாதீங்க. இனி உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமான விஷயங்கள், ஏராளமான நல்ல விஷயங்கள் உங்களுக்காக காத்துட்ருக்கு. பொருளாதார ரீதியாகவும் பெரிய அளவில் வளர்ச்சியை நோக்கி போக போகிறீங்க. இப்போ எந்த சூழ்நிலையில் இருக்கீங்களோ அதை விட பெரிய ஒரு லெவலுக்கு நீங்கள் போகிறதுக்கான வழி வாய்ப்பு கிடைக்க போகுது. அந்த வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீங்கள் பாருங்கள், குருவுடைய 9ஆம் பார்வை 8ஆம் இடத்தை பார்த்து, 5ஆம் பார்வை 8ஆம் இடத்தை பார்த்து தடையெல்லாம் நிவர்த்தி பண்ணுது. இப்போ பாருங்கள், அடுத்தது சுக்கிரன் அங்கே வந்துடுவார். குருவுக்கு விரயத்தில் அடுத்து அப்படியே பார்த்தீங்கன்னா ஜென்ம குருவா அவ்வளோ சிறப்பாக இருக்கும். சொந்த குரு சொந்த வீட்டில் அந்த சுக்கிரனும் குருவும் பின்னப்பட்டு 2, 11 அவ்வளோ சிறப்பான யோகம் வாழ்க்கை, எல்லையற்ற மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய வாழ்க்கை. என்ன இது வாழ்க்கை அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்காது. இதனால தான் கடவுள் இவ்வளோ சோதிச்சிருக்காரு என்ன, அதனால தான் இவ்வளோ ஏமாற்ற வழியை கொடுத்துச்சா. ஆனால் இப்படி ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தை ஏற்படுத்த போகுதுன்னு என்ன நினச்சி பார்க்கலையே. இதுக்கு மேலே நான் என்ன சொல்கிறது அப்படின்ற அளவுக்கு உச்சபட்ச சந்தோஷம், ரொம்ப கேரிங்காக, ரொம்ப ஒரு இந்த மாதிரி ஒரு பொண்ணை பார்த்ததே இல்லை, இந்த மாதிரி ஒரு பையனை பார்த்ததே இல்லை அப்படின்ற அளவுக்கு அப்படி தாங்க ஒரு லைஃப் உங்களுக்கு வரப்போகுது. திருமணமே ஆகாதவங்களுக்கு, திருமண வாழ்க்கைக்குள்ளே போகிறவங்களுக்கும் மிக சிறப்பான ஒரு யோக வாழ்க்கை, மிக சிறப்பான யோக. ஐயோ ஜென்ம சனி, அடுத்தது பாத சனி, எல்லாமே உங்களுக்கு ஃபேவராக தான் இருக்கும். ஏன்னா அடுத்தடுத்த குரு நகரக்கூடிய இடம், சுக்கிரன் நகரக்கூடிய இடம் எல்லாமே உங்களுக்கு அப்படியே ஃப்ரீக்வெண்ட்டாக உங்களுக்கு பாசிட்டிவில் கொண்டு போகிறது எல்லாமே உங்களுக்கு நினச்ச மாதிரி அமைய போகிறதுக்கான வாய்ப்பு அத்தனையும் இருக்குது. அடுத்தது செவ்வாயுடைய நேரடி 4ஆம் பார்வை, 5ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், மிகப்பெரிய அளவில் யோகங்கள், வீடு வாகன சொத்துக்கள் பல மடங்கு வாங்கக்கூடிய வாய்ப்பு, நிறைய வாங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டுட்டே இருக்கும். உயர்வான வாழ்க்கை, உயர்வான சிந்தனை கொண்ட மனிதர்கள் உயர்ந்த நிலையை அடைவதற்கான வழிகள், வாய்ப்புகள், இப்படி ஏராளமான விஷயங்கள், கதவுகள் திறக்கப்பட போகிறது.
என்ன இது அழுதுகிட்டே இருக்கேன் நான், நைட்டில் தூக்கம் இல்லை எனக்கு, 1 மணி வரைக்கும் அழுதுகிட்டே இருக்கேன், கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கேன். இனிமேல் அழமாட்டீங்க, இனிமேல் சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. ஏன்னா உங்களுக்காகவே இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட ஒரு பையன் இருக்கான், படைக்கப்பட்ட பொண்ணு இருக்குது. அந்த வாழ்க்கை உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்க போகுது, உச்சபட்ச சந்தோஷம். கேரிங்னா சாதாரணமாக இல்லை, விழுந்து விழுந்து உங்கள் மேலே நீங்கள் தான் உலகம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அப்படியே ஸ்வீட்டான பர்சன். ஏன்னா வெறும் வார்த்தையால் இல்லை, செயலில், அந்த செயலில் இருக்கிறது எல்லாமே இறைவன் சோதனையாக, இவ்வளோ நாள் சோதனை, இவ்வளோ வலிகள், ஏமாற்றங்கள், அந்த சோதனை எல்லாமே உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கறது தான். நீங்கள் பாருங்கள், குருவுடைய 9ஆம் பார்வை 12ஆம் இடத்தை பார்க்குறது அவ்வளோ தூய்மை. அப்படியே அடுத்தது அந்த ராகுவுடைய 3ஆம் பார்வையும் 11ஆம் பார்வையும் குருவை பார்க்குறது ஏராளமான செல்வங்கள் வரும். உடனே குரு ராகு டச் ஆச்சுன்னா கள்ளத்தனமாக நிறையா பணம் ஏதாவது குறுக்கு வழியில் வருமோ அப்படின்னு நினைக்க வேணாம். வெளிநாட்டு பணம் கிடைக்கும். லாட்ரி யோகம் அதெல்லாம் நான் பேசவே மாட்டேன். ஏன்னா அது டோட்டலாக சப்ஜெக்ட் வந்து அது வந்து மிகப்பெரிய பேராசையை தூண்டி விடுற ஒரு விஷயம். அந்த சப்ஜெக்டுக்குள்ளே போயிடாதீங்க என்றைக்குமே. ஏன்னா ராகுன்றது லாட்ரியும் உண்டு, அது குரு டச்சாக பார்த்து அதெல்லாம் ஓகே. பட் அந்த பேராசைக்குள்ளே நம்ம போக வேணாம். ஏன்னா நம்ம வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருந்துச்சுன்னா பணம் நம்மாட்ட குவிந்துகிட்டே இருக்கும். அந்த வாழ்க்கையை சிறப்பாக மாற்றுறதுக்கு தான் சோதனையை கடந்துட்டோம். இந்த வாழ்க்கை நல்லாயிருக்கும். ஏன்னா நீங்கள் தான் உலகம், என் உயிர், என் தெய்வம், என் செல்லம், என் கண்ணுன்னு அப்படியே பாசத்தோடைய இது மாதிரி ஒரு லவ்வபிள் பர்சனை பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ரொம்ப ஸ்பெஷல், ரொம்ப ரொம்ப ரொம்ப. ஏன்னா குருவுடைய 7ஆம் பார்வையிலேருந்து 9ஆம் பார்வை 12ஆம் இடத்தை தூய்மைப்படுத்தி நிம்மதியான தூக்கம். டெய்லியும் அழுதுகிட்டே இருக்கேன், இனிமேல் அழ வேண்டிய வேலை இருக்காது. இனிமேல் நீங்கள் சந்தோஷப்படுற மாதிரியான விஷயங்கள் மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும். அது எல்லா விதத்துலேயும் ஒரு உயர்வான விஷயத்தை நோக்கி போக வைக்கும். அதில் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து ஒரு புரிதல் உங்களுக்கு ஒவ்வொன்றும் கொண்டு வந்துகிட்டே இருக்கும். பொருளாதார ரீதியாக உயர்வான ஒரு நிலை, உயர்வான ஒரு சிந்தனை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அது எல்லா விதத்துலையும் உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ஒரு பரிகாரம் மட்டும் நீங்கள் பண்ணுங்கள். வீட்டு வாசலில் விளக்கேற்றுறது, ஏற்றிட்டு வாசப்படியை வணங்கிட்டு வீட்டு உள்ளே போய் முன்னோர்கள் நினச்ச ஒரு கிளாஸ் தண்ணி குடிச்சிங்கன்னா 5ஆம் இடம் உங்களுக்கு பாசிட்டிவ் ஆக்டிவேட் ஆகிடும். ஏமாற்றக்கூடிய ஒரு நபர் வரமாட்டாங்க. 5ஆம் இடம் பாசிட்டிவ் ஆக்டிவேட் ஆகிடுச்சுன்னா ரொம்ப நல்ல குணம் உள்ள ஒரு மனிதர் தான் வருவாங்க. அந்த 5ஆம் இடம் மட்டும் தூய்மை ஆயிடுச்சுன்னா, ஏன்னா நம்ம எண்ணங்கள் வந்து ரொம்ப பேராசை இல்லாமல், எதிர்பார்ப்பு இல்லாமல் அப்படி நார்மலாக இருந்தாலே உங்களை நீங்கள் நினச்சி பார்க்குறத விட ஒரு படி மேலே அழகாக நல்லா பார்த்துக்கிற மாதிரி பையன் உங்களுக்கு வருவான், பொண்ணு வரும். அந்த வாழ்க்கை வந்து ஒரு ரொம்ப ரொம்ப இன்பமாக இருக்கும், உயர்வான ஒரு சிந்தனையை கொடுக்கும்.
அதுக்கு அடுத்தது ரொம்ப முக்கியமான விஷயம், ராகு குருன்னுடைய டச் இருக்கும்போது இந்த ட்ரேடிங்லாம் வேணாம், ஓவர் ரிஸ்க்கான விஷயங்கள்லாம் தேவையில்லை. ஏன்னா ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃப்குள்ளே போயிட்டே இருக்க பார்த்து நண்பா இதில் பண்ணிங்கன்னா மாதம் 1 லட்சம் ஏர்ன் பண்ணலாம், ஒரு நாளைக்கு 1 லட்சம் ஏர்ன் பண்ணலாம். பேராசை வேண்டாம் அது. ஏன்னா ரொம்ப பீஸ்ஃபுல்லான ஒரு விஷயத்துக்குள்ளே உங்களை ட்ராக்கில் கொண்டு போயிட்டுருக்கோம். இன்னொரு ரகம் பேராசையை இழுத்துன்னு போயிட்டு லாக் பண்ணி விட்டுரும். அது உள்ள மட்டும் வேணாம். யாருக்கும் பணம் கொடுக்காதீங்க, வேணாம். பணம் கொடுக்குறவாங்கள அந்த விஷயம்லாம் தேவையே இல்லை. ரொம்ப ரொம்ப அன்வான்டான விஷயம் அதெல்லாமே. கேது 8ல் இருக்காருங்க, நிறைய தடை கொடுத்துட்ருக்கு, முதுகு வலி தொந்தரவு கொடுத்துட்ருக்கு, ஏமாற்றங்கள் கொடுத்துட்ருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஒரு கிளியர் பண்ணி ரொம்ப ரொம்ப உயர்வான ஒரு விஷயத்துக்குள்ளே கொண்டு போக போகுது. நீங்கள் பாருங்கள், எவ்வளோ விஷயங்கள், எவ்வளோ வழிகளை உங்களுக்கு சந்திச்சிருக்கீங்கன்னா, ஏன்னா ரொம்ப சூப்பரான வாழ்க்கைக்குள்ளே போக போகிறீங்க. அடுத்தது பாருங்கள், அந்த ராகு 2ஆம் இடத்துலேருந்து அந்த புதன்லேருந்து அடுத்தது அப்படியே அவர் வரக்கூடியது சனியோட நட்சத்திரம். சனி நட்சத்திரத்துக்கு வரும்போது உச்சபட்ச சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆரோக்கியம், நிம்மதி, உயர்வான குணங்கள், உயர்வான சிந்தனை உள்ள நபர்கள் பார்க்க வைக்கும். ஆக்சுவலி ராகு சனி பாவகிரகமாக இருந்தாலும் நட்பு கிரகம். இந்த டச் இருக்கிறவங்க ரொம்ப அதீத அன்பு வச்சுருப்பாங்க. நீங்கள் பாருங்களேன், சுக்கிரன் செவ்வாயுடைய அன்பு அந்த பேட்டர்ன் நம்ம இங்கே ப்ரிடிக்ஷன் வந்து மந்த்லி இயர்லி ப்ரிடிக்ஷன் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய விஷயங்களை நமக்குள்ளே வரும்போது நான் பொது பலனுக்குள்ளே போயிட்டோம். ரொம்ப முக்கியமாக உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்பெஷலான பர்சன் தான் வரப்போகிறாங்க. அந்த ஸ்பெஷலான பர்சன் வந்து உங்களுக்காக என்ன வேணாலும் செய்வாங்க, எந்த ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கும் இறங்குவாங்க, உங்களுக்காக எந்த ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கும் இறங்கி சப்போர்ட் பண்ணுவாங்க. ரொம்ப தங்கமான ஒரு குணம் உள்ள ஒரு நபரை வரும்போது அந்த நபரை எந்த சூழ்நிலையும் டிஸ்டர்ப் பண்ணிடாதீங்க. ஏன்னா இந்த இடத்துல வந்து புதன் நீசமாய் வலு இழந்திருக்கும் போது மனசை கெடுத்து விட்டுரும். இப்போ கெட்டு போய் கிடக்குது மனசு. ஆனால் அந்த கெட்டு போயிருக்கிற மனசு தேவையில்லாத ஒரு சிந்தனையை கொடுத்து, தேவையில்லாத ஒரு பேச்சை பேச வச்சு, தேவையில்லாத வலியை கொடுக்க வச்சு, எதிர்மறை வலைக்குள்ளே கொண்டு போய், எதிர்மறை சிந்தனைக்குள்ளே கொண்டு போய் மேலும் மேலும் வந்து ஆப்போசிட் ரியாக்ஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதுக்குள்ளெல்லாம் நீங்கள் இடம் கொடுக்காதீங்க.
நீங்கள் இந்த உலகத்தில் வந்து சந்தோஷமாக இருக்கிறதுக்கு வரீங்க, துன்பமான ஒரு நிலையை நிறைய சந்திச்சிருக்கீங்க. ஆனால் அது எல்லாமே கர்மா. அது 5ஆம் பாவத்துடைய நிலை, 9ஆம் பாவத்துடைய நிலை, பாக்கியஸ்தானம், மறுபாக்கியஸ்தானம் பார்க்கணும், பூர்வ புண்ணியஸ்தானம், அதுக்கு மறுபூர்வ புண்ணியஸ்தானம் தான் பாக்கியஸ்தானம். இந்த நிலை ஒரு ஜாதகத்தில் பாதிப்படைஞ்சிருக்கும் போது அவங்க தான் போராட்டமாக்குறாங்க. அது எல்லாமே கிளியர் பண்ணிடலாம். கிளியர் பண்ணுறது பெரிய விஷயமே இல்லை. சுய ஜாதகத்தை நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, நான் பார்த்து உங்களுக்கு சொல்கிறேன். தெளிவாக உங்களுக்கு டீட்டெயிலாக உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்குறது என்னுடைய பொறுப்பு. உங்களுக்கு நல்லது தான் நடக்கும், நல்லது நடந்தே தீரும். இது யாராலும் தடுக்க முடியாது.